நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திக் வந்து நம்ம விஜி கூட ரொம்ப வந்து நெருக்கமாக பழகுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்ததும் பிருந்தாவுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆகிடுது. ஏன்னா இது இவன் வந்து நம்மளை வந்து உருகி உருகி காதலிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணிக்கிட்டு அந்த விஜி கூட வந்துட்டு ஓவராக வந்து நெருங்கி பழகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொசசிவ் ஆகுறாங்க நம்ம பிருந்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை பற்றி கார்த்திகிட்ட எப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மேலே செம கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து பிருந்தா கிட்ட வந்து பேச வராரு. என்ன பிருந்தா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சும்மா நடிச்சிட்டு இருக்காத கார்த்தி, நீ எல்லாமே நடிப்பு தானே, அந்த விஜி கூட தான் நீ நல்லா க்ளோஸாக இருக்கியே, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து எதுக்காக நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பிருந்தா வந்து கார்த்தியை கேட்குறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. ஓவராக பண்ணிட்டு இருக்காத பிருந்தா, எதுவுமே தெரிஞ்சுக்காம பேசாத, இந்த விஜி கூட எனக்கு என்ன க்ளோஸாக இருக்கணும்னு ஆசையாக என்ன, எனக்கு அவளை நார்மலாகவே பிடிக்காது, நான் உன்னை தான் வந்துட்டு மனசார வந்து காதலிச்சேன், அதோட கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கிறப்ப அந்த விஜி கூட நான் எதுக்காக வந்து க்ளோஸாக பழகணும், நான் வந்து அவள்கிட்ட க்ளோஸாக பேசுகிற மாதிரி நடிச்சிட்ருக்கேன். மாறனும் வீரா வந்து ஒரு என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஏன்னா அவளை பற்றின எந்த உண்மையும் தெரியலை, எந்த ஆதாரமும் வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை, அவள் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியலை. அப்படிங்கிறப்ப அவகிட்ட நடித்தாதான் வந்துட்டு ஏதாவது வந்து உண்மையை வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் மாறனும் தான் இப்படியெல்லாம் பண்ணாங்க, என்ன வந்து நடிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கார்த்திக் வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் பிருந்தா வந்துட்டு பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ஆமாம் பிருந்தா, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ, எனக்கு நார்மலாகவே அவளை பிடிக்காது, அது உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்ப நான் எதுக்காக அவ கூட போய் க்ளோஸாக பழக போகிறேன், அவளை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து அவகிட்ட நெருங்கி பழகுற மாதிரி நடிச்சிட்ருக்கேன். அதோட கூட எனக்கு அவ கூட பழகுறது, இந்த நடிப்புக்காக கூட என்கிட்ட அவகிட்ட நான் பழகுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, வேற வழி இல்லை, அவளை பற்றின உண்மையை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அவளை இந்த வீட்டை விட்டு அதிகாரப்பூர்வமாக துரத்திட்டு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. அதனால தான் வந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா, நீ வந்து அவசரப்பட்டு பேசாத பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்திக் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் நம்ம பிருந்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு நான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் கார்த்தி, ஆனால் நீ வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நான் யோசிக்கல. நீ அவ கூட நெருங்கி பழகவும் எங்கே என்னை விட்டுட்டு நீ அவ கூட போயிடுவியோ, அவ கூடவே இருந்துருவியோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் வந்துட்டு நான் உன் மேலே கோவப்பட்டேன். மற்றபடி உன் மேலே கோவப்படுறதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது, என்னை மன்னிச்சிடு கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பிருந்தா வந்து கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து சமாதானமாயினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்துட்டு இவங்களை வந்து தப்பாகவே புரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாறனை காமிக்கிற மாதிரி தான் இருக்குது. மாறன் வீராவும் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மாறனுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வர மாதிரி இருக்குது. உடனே நம்ம மாறன் வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அங்கே வந்து ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து கேட்குறாரு. இதை கேட்டதும் அந்த ஆள் வந்து சொல்கிறாங்க, நான் யாராக இருந்தா என்ன, அதெல்லாம் இப்போ முக்கியம் கிடையாது, நான் சொல்ல போகிற விஷயத்த நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக தெரிஞ்சுக்கோ. உங்கள் குடோனுக்கு துணி கொண்டுக்கிட்டு வண்டியில் வராங்களாம். அந்த வண்டியை வந்துட்டு சதி பண்ணி சூழ்ச்சி பண்ணுறதுக்காக இங்கே ஒரு மர்மமான கும்பல் வந்துட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து சரி அதுக்கப்புறம் என்னாச்சு, யார் அது மாதிரிலாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதை மட்டும் சொல்லிவிட்டு இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் ஃபோனை வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிடுறாரு. திரும்ப பார்த்தா மாறனுக்கு வந்து எதுவுமே புரியல. என்னடா இது திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. சரி என்ன பண்ணுறது, அந்த நேரத்தில் அந்த பதட்டத்தில் மாறனுக்கு எதுவுமே புரியலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாமளும் வந்து வீட்டில் இருக்கோம், இந்த நேரத்தில் வீட்டில் வேறு யாருமே இல்லையே, வேறு வழி இல்லை, எப்படியாவது நாம் போய் இதை வந்து தடுத்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், நம்மள்ட்ட வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும், ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறனை வந்து யோசிக்கிறாரு. யோசிச்சதுக்கப்புறம் சடனாக வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அவசர அவசரமாக வந்து அவர் போயிடுறாரு. வேற வழியே இல்லாம அந்த வண்டியை வந்துட்டு நம்ம மாறனே வந்து ஓட்டிக்கிட்டு வர மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நேராக வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு போலீஸ்காரங்களாம் வந்துட்டு அந்த இடத்துல வந்து வண்டியை வந்து மறைக்கிறாங்க. இதை பார்த்ததும் நம்ம மாறன் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, இதுக்கு மேலே என்ன, நம்ம தான் இந்த வண்டியில் யாருமே எதுவுமே வைக்க முடியாத அளவுக்கு நாம தானே ஓட்டிகிட்டு வந்தோம், யாருமே தான் எதுவும் வைக்கலையே, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தைரியமாக வந்துட்டு நம்ம மாறனை வந்து நின்றுட்டுருக்காரு. அப்போ வந்துட்டு அந்த போலீஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏம்மா என்ன வண்டி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் துணி வண்டி தான் சார், நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இதில் எதுவுமே கிடையாது, துணி மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி, இதில் துணி மட்டும் தான் இருக்கா இல்லை வேறு எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஃபஸ்ட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து தள்ள சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்துட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போ வந்து அந்த போலீஸ்காரங்க அந்த வண்டி ஃபுல்லாக வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பார்க்குறப்ப அதில் சில பவுடர்கள் அப்புறம் வந்துட்டு பொடி மாதிரி என்னென்னமோ வந்துட்டு நிறையா இருக்க மாதிரி இருக்குது. இதை வந்து கண்டுபிடிச்சிறாங்க. கண்டுபிடிச்சதும் நம்ம மாறன்கிட்ட எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. ஓஹோ, இதுதான் நீ வந்து துணி கொண்டு வர லட்சணமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இதை பார்த்ததும் மாறனுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல. பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிடுறாரு. சார் இதெல்லாம் எதுவுமே இல்லை சார், துணி மட்டும் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, போதும் போதும், உன் கதையெல்லாம் அங்கே வந்து ஸ்டேஷனில் சொல்லு, இங்கெல்லாம் சொல்லாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து எவ்வளோ வந்து சொல்லி பார்க்குறாரு. சார் நான் எதுவுமே இல்லை சார், நாங்கள் துணி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு எவ்வளவோ வந்துட்டு போராடி பார்க்குறாரு அந்த இடத்துல. அப்போ வந்துட்டு மாறனால் வந்து எதுவுமே வந்து பண்ண முடியலை. அந்த போலீஸ்காரங்க வந்து அவங்க அவர் சொன்னதை கேட்கல. ஏன்னா அவங்க கிட்ட ஆதாரம் இருக்கிறதுனால அவங்க வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து நம்ம ராமச்சந்திரன் காதுக்கு வருது. இதை கேட்டதும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் அந்த மாறன் இருக்கானே அவன் பண்ணுற வேலை தான், அவன் சும்மாவே இருக்க மாட்டான், அவன் ஒரு ஒரு பிரச்சனையாக தான் கொண்டு வந்துகிட்டு இருப்பான். இந்த வீட்டில் இவ்வளோ பசங்க இருக்காங்க, இது வரைக்கும் யாருனாலையும் அதிகமாக பிரச்சனை வந்திருக்கா? எல்லா பிரச்சனையுமே இந்த மாறன் பையனால தான் வருது. அவன் அப்பையிலேருந்து சும்மா இருக்க மாட்டான், தேவையில்லாத பிரச்சனைக்கு போய்கிட்டு தேவையில்லாத வம்பெல்லாம் இழுத்துட்டு வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து ரொம்ப புலம்பிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வேறு வழி இல்லாமல் சரி சரி எதுவாக இருந்தாலும் போயிட்டு நம்ம மாறனை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. குடும்பமே வந்துட்டு போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அப்போ வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து மாறன் இருக்கார். அப்போ வந்து அந்த போலீஸ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராகவ். சார் என்ன தப்பு பண்ணா, எதுக்கு சார் அவனை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆஹா யார் இவன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னோட தம்பி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உன்னோட தம்பியா, அவன் என்ன சாதாரண வேலையாக பண்ணிகிட்ருக்கான், அவன் என்னென்ன வேலை பண்ணியிருக்கான், நீங்கள் துணி கடை வச்சுருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது வேலை பண்ணுறீங்களா, அதில் உள்ள பொடி பவுடர்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அவன் வந்து பண்ணிகிட்ருக்கான், இது வந்து கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கவும் நம்ம ராமச்சந்திரனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னதான் இருந்தாலும் இவன் திருந்தவே மாட்டான், இந்த தப்பை இவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணி வந்து பேசிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் மாறனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னடா இவர் நம்மளை நம்பவே மாட்டேங்கிறாரு, இவர் நம்ம எந்த விஷயத்துல தான் நம்பியிருக்காரு, இது நாம எதுவுமே பண்ணலையே, நம்மளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதை போய் நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்ததுனால நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம மாறனை வந்து கவலைப்பட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. வீராவுக்கு சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா மாறன் வந்து அப்படி பண்ண மாட்டார் அப்படின்றது வந்து நம்ம வீராவுக்கு நல்லாவே தெரியும். உடனே வந்துட்டு ராகவ் உடனே ராமச்சந்திரன் வந்துட்டு ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவனை இப்போ வெளியில் விட முடியாது, இவன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான், இவனுக்கு எதிராக வந்து ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறப்ப இவனை வந்து வெளில விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போலீஸ்காரங்களாம் வந்து வம்பு பண்ணிட்டு இருக்காங்க, விட மாட்றாங்க. இதை பார்த்ததும் நம்ம வீராவுக்கு எதுவுமே பண்ண முடியலை. உடனே ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்களும் அமைதியாக இருக்கீங்க, நம்ம மாறன் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓகே வீரா கொஞ்சம் பொறுமையாக இரு, இவன் பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கும் நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கும் எதுவுமே புரியலை, நான் வந்துட்டு சில ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறாரு. அவங்க தெரிஞ்ச பெரிய ஆளுங்களுக்கு வந்து கால் பண்ணி பார்க்கவும் ஃபோன் கால் மூலியமாக வந்துட்டு நம்ம போலீஸ்காரங்கக்கிட்டேயும் அவங்க பேசிடுறாங்க. சரி சரி நம்ம பையன்தான், எதாக இருந்தாலும் விடு, அப்புறம் என்னன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவரை வந்துட்டு ஜாமீனில் வந்து வெளில விடுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ மாறனை வந்து நம்ம ராகவ் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்ததும் அவரை பார்த்தோன்னே வீரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ தான் கேட்டுட்ருக்காங்க, என்னடா பண்ணி வச்சிருக்க, தேவையில்லாமல் ஒரு ஒரு பிரச்சனையும் எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து தாம் தூம்னு வீட்டில் வந்து கத்த ஆரம்பிச்சிடாரு. இதை கேட்டதும் எல்லாரும் வந்துட்டு பயங்கரமாக வந்து ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காங்க. உன்னால் வந்துட்டு இந்த வீட்டுக்கு நல்லதே கிடையாது, நீ எப்பயாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்து பிரச்சனையாகவே வளர்த்துட்ருக்கியே, இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மோசமான வேலையை பண்ணியிருக்க, நீ பிறந்த உடனே உங்கள் அம்மா போயிட்டா, அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவே வந்து நீ வந்து இல்லாமல் பண்ணிட்ட, அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமாக இருக்கிறது நான் மட்டும் தானே, என்னையும் நீ வந்து இல்லாமல் பண்ணிட்ட அப்படின்னா நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்ப, அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ்ந்துட்டுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப கோவப்பட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம ராமச்சந்திரன் பயங்கரமாக. இதை கேட்டதும் நம்ம மாறனுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அவரால் எதுவுமே அந்த இடத்துல பேச முடியலை. ஏன்னா நம்ம எந்த தப்புமே பண்ணல, ஆனால் என்னன்னே தெரிஞ்சுக்காம நம்ம அப்பா வந்துட்டு இப்படி வந்து கத்திட்டு இருக்காரே, எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நம்ம மாறன் அந்த இடத்துல கோவப்படுறாரு. உடனே சொல்லிட்டு இருக்காரு, அப்பா ஒரு நிமிஷம் நீங்கள் எதுக்காக கத்துறீங்க, இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு நீ கிளம்பு, உன்னால தான் இந்த வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நம்ம மாறனை வந்து திட்டிடுறாரு நம்ம ராமச்சந்திரன். இதை கேட்டதும் வீராவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா வந்து மாறன் எந்த தப்பும் பண்ணல அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்ப நம்ம மாறனை வந்து புரிஞ்சுக்காம இப்படி வந்து அவங்க அப்பாவே வந்துட்டு இப்படி ஒரு பழியை போட்டு அவரை வந்து வீட்டை விட்டு துரத்துறாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம எதுவுமே பேச முடியாமல் நம்ம வீரா வந்து நின்றுட்டுருக்காங்க. இதை கேட்டதும் மாறனுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. சரி இப்போ என்ன உங்களுக்கு, நான் அந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுறாதீங்கப்பா, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதில்லன்னு எனக்கும் நல்லாவே தெரியும், நானும் இனிமேல் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க போகிறதும் கிடையாது, அதனால நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து அவங்க அப்பாவை ஏற்று வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் ஃபஸ்ட்டு அதை பண்ணி தொலைடா, இந்த வீட்டை விட்டு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கர கோவத்தோட வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாரு. இதை கேட்டதும் நம்ம மாறன் வந்துட்டு பாதி தூரம் வர்றப்ப நம்ம வீராவை வந்துட்டு தடுத்துடுறாங்க. இதோ பார் மாறா, எங்கே நீ போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதோட விடு வீரா, என்னை தான் நம்பலை இல்லை, அப்புறம் எதுக்கு நான் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் எதுக்கு இருந்து என்ன பிரயோஜனம், என்ன தான் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நான் மாமா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாமா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு மாமா மாறனை வீட்டை விட்டு அனுப்புறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வீரா நீ எல்லாத்துக்கும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத, அவன் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்ப எதுக்கு வந்துட்டு நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, அவன் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணான் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் எதுக்கு பார்க்கணும், போலீஸ்காரங்களே தான் சொல்கிறாங்களே, அதுக்கான ஆதாரத்தை தான் வச்சுருக்காங்களே, ஆதாரத்தை வச்சுருக்காங்க, ஆனால் இவன் தான் அதை பண்ணான், இவன் தான் அப்படி பண்ணான் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்களா, அதுக்கான ஆதாரம் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அந்த இடத்துல ராமச்சந்திரன் அமைதியாகி நின்னுறாரு. அடுத்த வார்த்தை பேசலை. அப்போ வந்து வீரா சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும் மாமா, அவர் வந்து உங்கள் புள்ள, மற்றவங்க எத்தனை பேரோ அவர் மேலே பழி போட்டால் கூட அவன் எந்த தப்பும் பண்ணலை, என் புள்ள எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பணும். நீங்கள் நம்பினா தான் மற்றவங்க நம்புவாங்க. நீங்களே நம்பிக்கை இல்லாமல் அவனை வீட்டை விட்டு துரத்துறதும் அவன் இதெல்லாம் பண்ணியிருப்பான்னு சொல்கிறது இதெல்லாம் எந்த விதத்தில் மாமா நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. என்ன வீரா நீ பேசிகிட்டு இருக்க, இல்லை நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, இவன் எதுக்கு அந்த நேரத்தில் வண்டி எடுத்துகிட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப மாறன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இது மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அந்த ஃபோனில் வந்துட்டு இது மாதிரி சொன்னாங்க, அதை அந்த கேட்ட அதிர்ச்சியில் தான் நான் வந்து உடனே வந்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, இதெல்லாம் இவன் சொல்கிறதெல்லாம் இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது வீரா, இவன் என்ன பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தா ஃபஸ்ட்டு என்கிட்ட தானே இவன் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், என்கிட்ட சொல்லியிருக்கணும், அப்புறம் ராகவன் இருக்கான், ராகவன்கிட்ட சொல்லியிருக்கலாம், கார்த்திகிட்ட சொல்லியிருக்கலாம், அதுக்கப்புறம் வேறு மாதிரி ஒரு முடிவெடுத்து அது மாதிரி பண்ணியிருக்கலாம், இவனா எதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வண்டி எடுத்துகிட்டு போகணும், அப்போ வந்துட்டு இவன் யார் பேச்சையும் கேட்காம போகிறான்னா அப்போ வந்து இவன் மேலே தப்பு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாரு. இதை கேட்டதும் வீரா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. மாமா சும்மா சும்மா அவன் மேலே பழி தூக்கி போட்டுட்டு இருக்காதீங்க, ஃபஸ்ட்டு என்ன நடந்துச்சுன்னா அவனுக்கு வந்து புரியலை, அந்த நேரத்தில் ஃபோன் வந்தோடனே அவன் என்ன பண்ணான், நம்ம கடைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அந்த வண்டியை எப்படியாவதும் மடக்கி பிடிச்சி அதில் என்ன இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், அதில் வந்து யாருமே எந்த ஆபத்தையும் வைக்க விடக்கூடாது அப்படின்றது அதுக்காக தான் மாமா அவன் வந்து அவனே வந்துட்டு அந்த பதட்டத்தில் எதுவுமே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அவன் அந்த வேலையை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஏன் மாமா புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ வீரா, யார் சொன்னாலும் எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது, இவன் வந்துட்டு இந்த வேலையை பண்ணியிருப்பான் அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் மாமா இன்னைக்கு சொல்கிறேன், இவன் வந்துட்டு இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டான், அதுக்கான ஆதாரமும் கிடையாது. இவன் இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி நான் வந்து நிரூபித்து காட்டுறேன். அது வரைக்கும் இவன் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அவன் இந்த வீட்டில் தான் இருக்கணும், அவன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப அதிகாரமாக வந்துட்டு நம்ம வீரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ராமச்சந்திரனுக்கு வேறு வழி தெரியல, என்ன பண்ணுறது, இவன் புள்ள தப்பு பண்ணுறான்ட்டு அவர் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காரு. சரி இவன் ஏதோ சொல்கிறாளே, அதில் எதுவும் ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம்னு ஏதோ பண்ணுமா, ஆனால் எனக்கு இவன் மேலே நம்பிக்கை கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு இவன் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்றத என்கிட்ட நீ நிரூபிச்சு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு நேராக வந்து உள்ளே போயிடுறாரு. அப்புறம் எல்லாரும் வீட்டில் உள்ளவங்களாம் போயிடுறாங்க. அப்போ வந்து நம்ம வீரா வந்து மாறனை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. சரி நீ வா மாறா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. வீட்டில் கூட்டிகிட்டு வந்து உட்காந்துருக்கும் பொழுது மாறன் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்காரு. அப்போ நம்ம வீரா கேட்குறாங்க, என்ன மாறா நடந்துச்சு, நீ வந்து என்கிட்ட தானே பேசிகிட்டு இருந்த, அப்போ உனக்கு யார் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்கிறப்ப, இது மாதிரி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு வீரா, ஒருத்தர் வந்து பேசினாரு, உங்கள் குடோனுக்கு போகிற துணி வண்டியில் வந்துட்டு எல்லாம் திட்டமிட்டு ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த நேரத்தில் பதட்டத்தில் ஒன்றும் புரியாமல் தான் நான் போயிட்டு அந்த வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி போயிட்டு, அப்போ அந்த வண்டியை வந்து போலீஸ்காரங்க செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு அந்த வண்டியில் இருக்குது அப்படின்னு எனக்கே தெரியுது, அப்போ தான் வீரா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு சொல்கிறாங்க, சரியாக போச்சு, எனக்கும் இந்த டவுட்டு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ கன்ஃபார்ம் ஆகிட்டு, இப்போ உனக்கு ஒரு நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நம்ம மாறன் கிட்ட ஃபோன் பண்ண சொல்கிறாங்க வீரா. அதுக்கப்புறம் வீரா வந்துட்டு மாறன் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணுறப்ப வந்துட்டு ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. இல்லை வீரா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படிங்கிறப்ப நம்ம வீரா வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. கன்ஃபார்மாக தெரிஞ்சு போயிடுச்சு மாறா, இது வந்துட்டு யாரோ வந்து திட்டமிட்டு இது வந்து வேணும்னே பிளான் பண்ணி வந்து உன்னை வந்து மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா கண்டுபிடிச்சிடறாங்க. என்ன வீரா சொல்கிற, என்ன மாட்டி விடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் உனக்கு தெரியாதா, நம்ம குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்து எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு, எவ்வளோ குழப்பங்கள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறப்ப வந்துட்டு இது வந்து உனக்கு யாரோ திட்டமிட்டு தான் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, இதை வந்து நம்ம வந்து எப்படியும் கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா சொல்கிறா. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு என்னென்னு தெரியலை வீரா, இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து இந்த தப்பை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நான் வந்து நிரூபித்து காட்டுறேன், அது யார் என்னென்னு அவரை வந்து கண்டுபிடிச்சி நான் வந்து எப்படியும் வந்துட்டு இதை வந்து நம்ம வந்து ராமச்சந்திரன் மாமா கிட்ட வந்து சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து ஒரு உறுதியாக வந்துட்டு சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத மாறா, எதுக்கும் நான் வந்து உன்னை வந்து எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து வெளில கொண்டு வந்துடுறேன், நீ எந்த தப்புமே பண்ணாதவன், அப்படி இருக்கிறப்ப நீ வந்து ஃபீல் பண்ணவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனுக்கு வந்து ஆறுதல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு இருந்தாலும் அவங்க அப்பா புரிஞ்சுக்கலையே அப்படின்ற ஒரு மன வருத்தத்திலே வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு வள்ளி வந்து மாறன் கிட்ட வராங்க. என்ன மாறா, எதுக்கு மாறா அப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்னத்தை நீ கூட என்னை நம்ப மாட்டேங்கிற, இப்போ எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா தான் என்னை நம்ப மாட்டார், ஆனால் நீ என்னை எப்போவுமே நம்புவல்ல, இப்போ நீ கூட என்னை நம்பலைல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, டேய் மாறா என்னடா பேசுகிற, நான் என்னைக்கு உன்னை நம்பாமல் இருந்திருக்கேன், லூசாடா, உனக்கு அறிவு இருக்கா, அண்ணன் வந்து எப்பயுமே வந்து அவசர புத்தி தான், அது உனக்கே தெரியும், நீ வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அண்ணன் வந்துட்டு உன்னை வந்து தப்பானவன் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாரு. லாஸ்ட்டில் தான் அவருக்கு உண்மை புரியும். அதே மாதிரி இந்த தப்பை நீ பண்ணல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கிறப்ப நீ அண்ணன்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீ எதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த இடத்துக்கு போன? இப்போ அண்ணன் கேட்குறது வந்து என்னன்னு உனக்கு புரியுதா இல்லையா? நீ வந்து உனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபோன் வந்துருந்துச்சுன்னா நீ வீட்டில் வந்து சொல்ல வேண்டியதானே, எதுக்காக இவன் போனான் அப்படின்னு தானே கேட்குறாரு. அதே மாதிரி நீ அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல்ல, நீ போனதுனால தானே வந்து நீ கடை இது எல்லாமே பண்ண அப்படின்ற ஒரு பேர் வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அத்தை அந்த நேரத்தில் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல அத்தை, எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கடைக்கு வந்து எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, யாரும் எந்த சதியும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் நான் வந்து அன்றைக்கி முன்னாடி போகிற மாதிரி ஆயிடுச்சு, இல்லைனா நான் எதுக்கு தான் போயிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி மாறா, நீ சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது, நீ வந்து வேறு வழி இல்லாமல் தான் போயிருக்க, அண்ணன் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வந்து தூக்கி வளர்த்த பிள்ளைங்க நீங்கள், சின்ன வயசுலேருந்து உங்கள் எல்லாரையுமே நான் தான் வளர்த்தேன். அப்படிங்கிறப்ப நான் உங்களை நம்பாமல் என்றைக்குமே இருக்க மாட்டேன், உங்களுக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன். நீ இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டுபிடிப்போம், இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்றத கண்டுபிடிச்சி நிரூபித்து காட்டட்டும், அதான் வீரா சொல்லியிருக்காளே அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளியும் சொல்கிறாங்க. பரவாயில்ல அத்தை, இப்போ கொஞ்ச நாளாக நம்ம குடும்பத்தில் வந்துட்டு ஒரே குழப்பமாகவே நடந்துகிட்ருக்கு, எதாவது பிரச்சனை அதிகரிச்சுட்டே இருக்குது, யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, எல்லாருமே ஒரு ஒரு இதாகவே நினச்சிட்ருக்காங்க. அப்படிங்கிறப்ப நீ என்ன நம்ப மாட்டே அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, உனக்காவது என் மேலே கொஞ்சம் நஞ்ச பாசமாவது இருக்கே, நீயாவது என்னை நம்புறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளிக்கிட்ட மாறனை வந்து தன்னோட ஆதங்கத்தெல்லாம் வந்து கொட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் வள்ளி சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம விஜயை தான் காட்டுறாங்க. விஜயோட அம்மா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, என்ன விஜி, நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி அவர் கரெக்டாக நடிச்சிட்டாரு, இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த மாறன் வேற உள்ளே போயிட்டான் போல், இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ தான் ஒரு ஒரு ஆளையாக அந்த குடும்பத்துலேருந்து நம்ம தூக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அட நீ வேற சும்மா இருமா, ஏம்மா எதையுமே புரிஞ்சுக்காமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து கடுப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டது விஜயோட அம்மா சொல்கிறாங்க, என்னாச்சு விஜி, என்ன அவன் உள்ளே அவனை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தானே போயிட்டாங்க, அப்புறம் எதுக்காக நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம நினச்ச மாதிரியே அரெஸ்ட் பண்ணது எல்லாம் உண்மை தான். அதுக்கப்புறம் அந்த ராகவ் இருக்கானே, அவன் போயிட்டு அவனுக்கு தெரிஞ்ச ஆளுங்களெல்லாம் வச்சு அவனை ஜாமீனில் வந்து வெளில கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த வீரா இருக்கா பாரு, அவள் என்ன பண்ணிட்டு இருக்கானா, நான் வந்து இது வந்து யார் பண்ணாங்க அப்படின்றத நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரா வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சிட்ருக்கா. அவள் எப்படியும் கண்டுபிடிச்சிருவா போலமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் விஜயோட அம்மாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. மறுபடியும் சொல்கிறாங்க, சரி விஜி, அது எப்படியும் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஏன்னா வந்துட்டு அவரை வந்து அப்போவே நான் வந்து அந்த ஃபோனை வந்து தூக்கி போட சொல்லிட்டேன், அந்த சிம்மெல்லாம் கழட்டி அவர் வந்து தூக்கி போட்டுட்டாரு. அப்படி இருக்கிறப்ப எப்படி கண்டுபிடிக்க முடியும், அவரை நான் வெளியூருக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன், அப்படி இருக்கிறப்ப கண்டுபிடிக்க முடியாதே, அதனால் நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாது, நாம் எப்படியும் பார்த்து சமாளிச்சுக்கலாம், இன்னும் அடுத்த பிரச்சனையை வந்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அட நீ வேறமா எதுவும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, அந்த வீராவை பற்றி உனக்கு தெரியாது, அவள் எப்படிப்பட்டவ அப்படிங்கிறது உனக்கு தெரியாது, முன்னாடி அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தப்பவே அவள் ஒரு ஆளாக நின்று போராடி அந்த மாறனை வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்கா. அப்படி இருக்கிறப்ப இந்த இடத்துல வந்து அவனை ஈஸியாக அவள் காப்பாற்றிடுவா, அவளை பற்றி நீ தெரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க, அவள் எப்படியும் வந்து எல்லாம் கண்டுபிடிச்சி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குவாம்மா, உனக்கு தெரியாது, நான் நினச்சது நடக்கலன்ற டென்ஷனில் நானே இருக்கேன், நீ என்னடானா நீ எதுவுமே புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரி விஜி, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த பிளான் சொதப்புனா என்ன, அடுத்த பிளானை வந்து நம்ம வந்து கரெக்டாக பண்ணிடலாம், சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாத, அந்த குடும்பத்தை பழி வாங்கியே தீரணும், அதுக்காக தானே நான் ஒன்று அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜியோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம விஜயும் வந்துட்டு அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ விஜிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் அவசரப்படாத, பதட்டப்பட்டு நீ ஏன் வந்துட்டு எல்லா உதவி வந்து எல்லா உண்மையை வந்து தெரியப்படுத்திடாத. நீ எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கியோ அந்த அளவுக்கு தான் நம்ம காரியத்தை சாதிக்க முடியும், சரியா? உன் பதட்டம் வந்து உன் கண்ணில் தெரியக்கூடாது, நீ அதை காமிச்சிக்கவே கூடாது, நீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விஜிக்கு வந்து தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. இதை கேட்டதும் நம்ம விஜி வந்துட்டு, சரிம்மா நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் வந்து இப்போ அவசரப்பட்டு ஏதாவது பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம இதை வந்து அப்படியே விட்டுறலாம், விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம